Hi friends, welcome to Grandma's Gallery.
Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன்.
நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்கள் இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன்.
அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது.
அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவே கால் கேட்டுக்கலாம்.
அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும்.
டீட்டெயில் வேணும்னா தேவைன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும்.
அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் கேட்டுக்கலாம், போதும்.
அதன் மூலியமாகவே அந்த ப்ராடக்ட்டும் ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது முறியில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டி தான்.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ரெண்டு முறி கரண்டி தாங்க.
ரெண்டு கரண்டி முறியில் இந்த அளவு கண்டிஷனில் கிடைக்கவே கிடைக்காது.
ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு.
முறியில் வந்து இந்த அளவுக்கு கண்டிஷனில் கிடைக்காது. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது.
நல்ல பெரிய கரண்டி, ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது.
சைஸ் வந்து நல்ல பெரிய சைஸ் தான்.
ரெண்டு கரண்டி இருக்குது. ரெண்டுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறோம்.
கரண்டி சைஸ் நல்ல பெரியது.
ரெண்டு கரண்டியும் சேர்த்து தௌசண்ட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன், ஆயிரத்தி நூறுரூபா.
ரெண்டு கரண்டியும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் இந்த ரேட்டுக்கு வரும். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு பூஜை பிளேட்டு தான்.
அடுத்தா பார்க்குறது ஒரு அர்ச்சனை தட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டு தான்.
பூஜை பிளேட்டு நார்மலாக நம்ம தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு அர்ச்சனைக்கு கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு.
நல்ல இதுவும் வந்து ஒரே தகடில் நல்ல வரும்பெல்லாம் மடக்கி செட்டிநாடு ஸ்டைலில் செஞ்ச ஒரு பூஜை பிளேட்டு.
இது வந்து மெழுகு தான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல இதெல்லாம் வாட்டை வந்து ஒரே தகடில் அழகாக இந்த மாதிரி வாட்டம் வந்து செஞ்சுருக்க கூடியது.
நல்ல தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே வச்சு அர்ச்சனைக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். சைஸு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
பேசின் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு முறி பிளேட்டு, சரி பூஜை பிளேட்டு. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேங்க.
இது இந்த ரேட்டுக்கு இந்த ரேட்டுக்கு வரும்.
இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான்.
அடுத்து ரெண்டு வெண்கல டம்ளரு.
அடியில் இருக்கிறதுலாம் மெழுகு தான்.
ஒரு ரெண்டு மூணு வெண்கல டம்ளர் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ரெண்டு வெண்கல டம்ளரு.
அடுத்தா பார்க்குறது ரெண்டு வெங்கல டம்ளரு. நல்ல ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம அவ்வளோ செலக்டிவாக தான் எடுத்துகிட்டு வரோம்.
ரெண்டும் ஒரே மாதிரி சைஸ் உடையது.
நல்ல கண்டிஷனில் உள்ளது. மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது டம்ளரு.
சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு உள்ளதுங்க.
ரெண்டு டம்ளரும் தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, நைன் ஹண்ட்ரட்.
ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இது வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு ரெண்டும் சேர்த்து அப்படி இந்த ரேட்டுக்கு வரும்.
வெங்கல டம்ளர்லாம் இன்றைக்கி ரொம்ப நம்ம ஒரே மாதிரி கிடைக்கிறதுங்கிறது இன்றைக்கி ரொம்ப அவைலபிள் கிடைக்கிறதே ரேர் தான்.
அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான்.
நம்ம அதை பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம்.
எதுவும் பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது.
அடுத்து சின்ன ஒரு பாக்ஸு, பித்தளையில் உள்ள ஒரு பாக்ஸ்.
எல்லாமே அந்த காலத்தில் உள்ளதான், ஒரு பேர் எழுதினா உள்ளது தான்.
ஏதாவது கொஞ்சமாக ஏதாவது சின்ன சின்ன பொருள், ஏதாவது மோதிரம் அந்த மாதிரிலாம் இருக்கிறத கொட்டி நம்ம எடுத்து வச்சு பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான்.
இது வந்து இதோட சைஸ் வந்து
இது வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் உடையது.
ரெண்டு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு உள்ளது.
ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறாங்க, நானூற்றி ஐம்பது ரூபா.
இந்த பாக்ஸ் இந்த ரேட்டுக்கு வரும் கொடுக்குறேங்க. அடுத்து பார்க்குறது ரெண்டு சொம்பு தான். ரெண்டு சொம்பு இது வந்து சின்ன சைஸ், இதுலேயே சின்ன சைஸு.
அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு சொம்பு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த சொம்பு ரொம்ப சின்ன சைஸ்.
நம்ம த ஒருத்தருக்கு தண்ணி தண்ணி ஊற்றுறதுக்கு குடிக்க கொள்ள யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா ஒரு நம்ம ஒருத்தர் தண்ணி சாப்பிடும்போது தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு இந்த சின்ன சைஸ்லாம் கிடைக்காது.
ஒரு ஆளுக்கு வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்க்கவே நமக்கு அதை தூக்கி கையில் அப்படி பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது.
நல்ல கண்டிஷனில் உள்ளது சின்ன சைஸு. இது அதுலேயே பெரிய சைஸ்.
அதுலேயே பெரிய சைஸு, நாலு பேருக்கு எடுத்து தண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது.
அது கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது. சைனிங் வந்து நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது.
ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால செட்டாக அப்படியே போட்டிருக்கேன். ப்ராடக்ட் பார்க்கவே நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது.
எவ்வளோ அழகாக ஒரே வாட்டத்தில் ரெண்டு, சின்னது ஒன்று பெருசு ஒன்று, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அந்தளவுக்கு அவ்வளோ கண்டிஷனில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். ரெண்டும் செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன்.
சின்னது ரொம்ப கிடைக்காது, நம்ம பார்க்கவே ஆசையாக இருக்கிற அளவுக்கு இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன்.
இதோட சைஸ் வந்து
சின்னது வந்து நாலு இன்ச்சு சை சைஸ் இருக்கக்கூடியது, ஒரு அரை லிட்டர் கிட்ட பிடிக்கும்.
ஒரு சைஸ் வந்து ஆறு இன்ச்சு ஒன்று, இன்னொரு சைஸ் நாலு இன்ச்சு ஒன்று.
பெருசு வந்து ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, ஒன்றேகால் லிட்டர் கிட்ட பிடிக்கும்.
ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டையும் செட்டாக தான் கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு வரும்.
இன்றைக்கி இது ரெண்டுமே நல்ல ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுக்குறேன்.
அடுத்தா பார்க்குறது ஒரு குண்டான் தான்.
சொம்பு நல்ல கண்டிஷனில் உள்ளது.
அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி.
அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டானும் அது கரெக்டாக பொருந்துற மாதிரி மூடியும்.
எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள ப்ராடக்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து குண்டானா மைசூர் சட்டின்னு சொல்லக்கூடியது.
இது வந்து நல்ல ஒரு மைசூர் சட்டியோட இது தான்.
இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம ஒரு பூஜை அறையில் நம்ம எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, ஒரு சக்கரை பொங்கல் எடுத்து வைக்கிறதுக்கு, உள்ள ஒரு கூட்டு வைக்கிறதுக்கு, பூஜை பூஜைக்குன்னு நம்ம ஏதாவது தனியாக பிரசாதம் செய்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போட நல்லா திக்காக இருக்குது. வரும்பு நல்லா திக்காக இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான். நம்ம ஒரு எவ்வளோ எல்லாமே வந்து ஷைனிங் வந்து நம்ம விரல் படுற அளவுக்கு ஷைனிங்காக இருக்கக்கூடியது.
இது வந்து ஒரு குண்டான மூடியும் செட்டாக தாங்க அப்படியே விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன்.
ஒரு ஒன்றே கால் லிட்டர் இருக்கும். குண்டானும் மூடியும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன்.
கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் இருக்குது.
நம்ம பூஜை அறையில் ஏதாவது எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அந் எல்லா பொருளுமே ரொம்ப வருஷங்களுக்கு முந்தைய பொருட்கள்.
இந்த செட்டு வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன்.
ஆனால் அவ்வளவுமே செஞ்ச வாக்கில் இருந்து பயன்படுத்தாமல் செஞ்ச வாக்கில் இருந்து அப்படியே கை நமக்கு கைக்கு கிடச்சி நம்ம சேலுக்கு போட்டிருக்கோம்.
அடுத்ததாக பார்க்குறது குமிழ் வச்ச தூக்கு தான். குமிழ் தூக்கு ரொம்ப கிடைக்கல, நல்ல டிமாண்டில் இருக்குது. இது நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு குமிழ் தூக்கு, நல்ல ஷைனிங் இருக்கு பாருங்க.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு குமிழ் தூக்கு தான். குமிழ் தூக்கு ரொம்ப கிடைக்கவே மாட்டேங்குது இப்போ, அவ்வளோ டிமாண்டில் தான் இருக்குது.
இந்த மாதிரி பொருள் கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
நல்லா இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது.
இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு க தூக்கு தான்.
நான் வாங்கின வாக்கில் போட்டிருக்கேன். உள்ளே வந்து நான் உங்களுக்கு ஈயம் இல்லை, இப்படி தான் கிடச்சிருக்கு.
ஒரு ஒன்றே கால் லிட்டர், ஒன்றரை லிட்டர் கிட்ட பிடிக்கும்.
நம்ம எதுவும் பொருள் கொட்டி வச்சு கொடுத்துக்கோ இல்லை இது மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பீஸ் இந்த கண்டிஷனில் இருக்கும். வித்தியாசம் தெரியும் கிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த குமிழ் தூக்கு.
பித்தளையில் நல்ல டிசைன், இவ்வளோ அழகாக அந்த இதெல்லாம் டிசைன் மாதிரி எம்போசிங் வேலைப்பாடு இருக்கக்கூடியது.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பூத்தட்டு அல்லது பூ ஒரு அர்ச்சனை தட்டுன்ற மாதிரி சொல்கிறக்கூடியது தான். ஆனால் இது வித்தியாசமானது. இது டெக்கரேட்டிவ், ரொம்ப டெக்கரேட்டிவாக இருக்கக்கூடியது.
அதே மாதிரி பின்னாடி நல்ல கண்டிஷனில் உள்ள நல்ல பாதம் வச்சது.
நாலு சைடு பாதம் வச்சு ஃபுல்லாக எம்போசிங்கில் எம்போசிங்கில் பித்தளையை ம செய்கிறது ரொம்ப சிரமம்.
அது போக உங்களுக்கு பித்தளையில் எம்போசிங் ஒர்க் பண்ணும்போது இதை உருண்டு வெளியில் கொண்டு வந்து வாங்கி அப்படியே மடக்கியிருக்காங்க.
அது ரொம்ப கை வேலைப்பாடில் செய்கிறது. அதில் பார்த்தோம்னா நல்லா ஒரு மாதிரி வெளியில் அகண்டு உள்ளே நல்லா குறுகலாக அதை மடக்கி விட்ட வாக்கில் செஞ்சுருப்பாங்க.
அதுதான் இந்த இது. இது வந்து வெள்ளியில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு அமைக்கணும் டிசைன் பித்தளையில் செஞ்சுருக்காங்க.
இது வந்து முழுக்கவே இந்த சாமி இதுக்கெல்லாம் உங்களுக்கு எம்போசிங் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந் அந்த மாதிரி இதில் செய்கிறது தகடு வேலையில் ஷீட் எம்போசிங்னு சொல்கிறது வேலை கூட உள்ளது.
இது வித்தியாசமான ஒரு ஆர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு பூஜை தட்டு இந்த மாதிரி தட்டு திரும்ப திரும்ப உங்களுக்கு கிடைக்கும்.
இது வெள்ளியில் தான் இந்த மாதிரி டிசைன் கிடைக்கும்.
இது ரொம்ப கிடைக்காது. ப்ளஸ் இது வந்து ஒர்க்கு வேலைப்பாடு உள்ளது.
இது வந்து நமக்கு பித்தளையில் கிடச்சிருக்கு. இது வந்து டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது தான்.
இதெல்லாம் வந்து அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேன்.
மூவாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. நம்ம ஏற்கனவே காமிச்ச பூஜை பிளேட்டு காமிச்சோம் இல்லைங்களா, அது வந்து ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு
இது வந்து உங்களுக்கு ஏதாவது விசேஷங்கள்லாம் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது தான்.
ஒரு எட்டரை இன்ச்சு உள்ளது. இதெல்லாம் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு விசேஷங்களில் ஏதாவது டெக்கரேட்டிவாக வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மூணு இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சு சைஸு, மூவாயிரத்தி அறநூறுபா, த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அந்த எம்போசிங் பேட்டர்னுக்கும் அந்த டிசைனுக்கும் தான் இது காஸ்ட்டு.
நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த வேலைப்பாட்டுக்கு தான் காசு காஸ்ட்டு.
அது என்னென்னா இன்னொன்று இதே மாதிரி இன்னொரு பொருள் கிடைக்காது.
சுற்றிலும் அந்த வே தகடு வேலைப்பாடு நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது.
அதனால வாங்குற இடத்துல இந்த சொ சொல்லி தான் கிடைக்கிது.
ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு மட்டும் செலவு இடத்துக்கு வச்சுக்கலாம்.
நல்ல ஆனால் ஒரு ஒரு லுக் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஒரு விசேஷங்களுக்கு வைக்கும்போது அது பார்வையாக இருக்கும்.
ரெகுலர் யூஸ்க்கு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறது தான் யூஸ் ஆகும். நம்ம வாஷ் பண்ணால் போதும்.
இது நார்மல் யூஸ்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து டெக்கரேட்டிவ்க்காக இந்த விளக்கு தான்.
ஏன்னா அதுதான் விளக்குறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும்.
வேணும்னா அமுக்கம் இருக்க விளக்கு என்ன ஒரு கண்டிஷனில் உள்ள ஒரு விளக்கா இருக்கு பாருங்க.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு விளக்கு.
விளக்கு வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது.
இது கொழும்பு விளக்குன்னு சொல்லுவாங்க.
இது வந்து ஆனால் இத்தனைக்கும் அந் அந்த காலத்தில் உள்ள ஒரு விளக்கு.
அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது விளக்கு. பார்த்தோம்னா விளக்கு கொடுக்கவே மனசு வராதுங்க, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
அதில் வந்து அந்த எழுத்து தெரியுமா, இந்த இடத்துல எழுத்து தெரியுது பாருங்க.
இதுலேயுமே லேசாக இனிஷியல்லாம் போட்டிருப்பாங்க, அந்தளவு அந்தளவுக்கு தெரியலை.
ஆனால் என்ன ஒரு கண்டிஷனில் இருக்குன்னா அப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல கனமான விளக்கு, ஒரு கையில் தூக்க முடியல, அவ்வளோ கனமாக இருக்குது.
இந்த காலத்து விளக்கு அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. கொழுந்து விளக்கு வெயிட்டாக இருக்கும் இந்த விளக்கெல்லாம் கொழுந்து விளக்குன்னு சொல்கிறது.
இந்த சைடு இருக்க விளக்கு எல்லாமே உள்ளுக்குள்ளே மண் இதெல்லாம் இருக்காது, உள் முழுக்கவே பித்தளையிலேயே செஞ்ச விளக்காக இருக்கும். இது வந்து இது ஒரு மா வித்தியாசமான விளக்கு.
இது வந்து மூணாக கழட்டக்கூடியது.
இந்த மாடலில் இப்போ வர்றதில்ல, கிடைக்கிறதும் கிடையாது.
இந்த மாதிரி மூணாக கழட்டிக்கலாம்.
இதே இது மாடலில் ஒரு விளக்கு கிடைக்கிறதே பெருசு. இதில் உங்களுக்கு செட்டாக ஜோடியாக ஒரே மாதிரி கிடச்சிருக்கு.
மூணாக கழட்டுறது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டையும் வச்சோம்னாலே ஒரு தனி விளக்கு மாதிரி இருக்கும்.
இப்போ தண்டு இது தண்டு பகுதியை தனியாக நம்ம கழட்டிட்டு நம்ம தனியாக போட்டோம்னாலே அதுவே அந்த அது ஒரு ஒரு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இப்படி வச்சோம்னாலே அவ்வளோ அழகாக இருக்கும். தனியாக ஒரு விளக்கு மாதிரி.
அந்த விளக்கே தனியாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும்.
ரெண்டு சைடும் இப்படி வச்சோம்னாலே போதும், அதுவே ஒரு ஒரு பா பாந்தமாக அப்படி ஒரு அமைப்பாக சூப்பராக அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நம்ம மூணாக கழட்டக்கூடியது, ரெண்டுமே மூணாக கழட்டக்கூடியது. ஒரு விளக்கு ரெண்டு கிலோ இருக்குங்க, ரெண்டு விளக்கும் நாலு கிலோ வரும். இது வந்து ரெண்டு விளக்கும் ஒரு விளக்கு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. அதே மாதிரி இதெல்லாம் வந்து எல்லாமே கைமரை.
அதே மாதிரி மரம் பார்த்தோம்னா ஒன்னே கால் இன்ச்சு இருக்கும் மரம், எல்லாமே கைமரம், அந்த காலத்து மரம்.
இப்போ வர பீஸ் கிடையாது இது. இந்த விளக்கெல்லாம் வந்து ரொம்ப பழமையான விளக்கு.
இப்போ உள்ள விளக்கு கிடையாது, ரொம்ப பழமையான விளக்கு.
ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்கு நம்மகிட்ட.
ஆனால் கண்டிஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஒரு விளக்கு வந்து ரெண்டு கிலோ வரும்.
சீருக்கு வைக்கலாம் பிள்ளைகளுக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
ரெண்டு விளக்கும் அப்படியே ஜோடியாக உட்காந்து விளக்கு போடலாம். அப்படியே நம்ம சீருக்கு வைக்கிற மாதிரி இருக்குது.
ஒரு விளக்கு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருங்க.
பார்த்தா கொடுக்க மனசு வராது, அந்த மாதிரி இருக்கக்கூடியது.
ரெண்டு விளக்கும் ஒம்பதாயிரத்தி எண்ணூறுபா, நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன்.
சீருக்கு வைக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுமே அவ்வளோ ஒரு கண்டிஷன் சூப்பராக இருக்கக்கூடியது.
நாங்களே இப்போ இரநூறு வீடியோ போட்டிருக்கோம். பித்தளையில் இந்த அளவுக்கு செட்டாக, அதாவது எல்லா இடத்துலையும் கிடைக்கிற விளக்கு மாதிரி இருக்கிறத நம்ம வாங்க மாட்டோம்.
இது எல்லாமே நம்ம பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. இது ஒரு விளக்கு நாலாயிரத்தி எட்நூறுவா வருங்க.
வித்தியாசமாக இருக்கிறத மட்டும்தான் வாங்கி நம்ம சேலில் போடுறது.
எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு
இது நல்ல ஜோடியாக கிடைக்கும், வாங்கி போட்டிருக்கேன்.
ஒன்னேகால் அடி இருக்கக்கூடியது.
ஒன்றே கால் அடி சைஸ் உள்ளது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா சின்ன அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கிலேயே இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான்.
அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான்.
இதுவும் சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பவுலு.
ஒரு நல்ல இதுவும் சாரி தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பவுலு.
இதுவும் ஸ்மூத்தாக இருக்குது பார்க்கவே.
நல்ல ஸ்மூத்தாக, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள்.
இதோட சைஸ் வந்து
அவ்வளோ கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஒன்றரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
ஒன்று ஒன்றரை இன்ச்சுக்கு சைஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு உள்ளதுங்க.
நமக்கு பொருள் கிடைக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப டிமாண்டாக இருக்குது. நான் சூஸ் பண்ணுற மாதிரி பொருள் இன்றைக்கி சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது நமக்கு அவ்வளோ நிறைய ஒதுக்க வேண்டியதாக இருக்குது.
இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு வரும். இதுவும் ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க.
வீட்டுக்கு வந்துட்டுமே நம்ம ப்ராடக்ட் நிறைய ஒதுக்கி வச்சுருக்கோம். அவ்வளோ நல்ல பொருள் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன்.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டினா பெரிய பெருசு கிடையாது, என் கையில் பிடிக்கலாம், அந்த கையில் தான் வச்சுருக்கேன் நான்.
இந்த பவுல் வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தது அதிலே பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான்.
சைஸ் வந்து சின்ன சைஸு. ஏதோ நம்ம ஜுவல் பாக்ஸ் மாதிரி வச்சு ஏதோ வச்சு நம்ம பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பட் இது அஞ்சரை பெட்டி கிடையாது, சின்ன பாக்ஸு. என்னோட கையில் தான் வச்சுக்கலாம். என் கை அளவு தான் சைஸ் இருக்கக்கூடியது.
நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைடில் இந்த மாதிரி டிசைனோட பாதம் வச்சு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
அந்த அந்த அஞ்சரை பெட்டி டைப்பில் இருக்குது. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது கண்டிஷனு.
சின்ன சைஸு.
ரெண்டு சைடும் பாதம் வச்சு டிசைன் வச்சு நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது கொஞ்சமாக நான் ஒரு நகையோ பணமோ எடுத்து பீரோவில் வச்சுக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
சைஸ் வந்து இதெல்லாமே அந்த காலத்தில் செஞ்சது. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பேர் எழுதியிருப்பாங்க.
இந்த பாக்ஸும் அந்த காலத்து பாக்ஸு, இதுலேயும் பேர் வெட்டியிருப்பாங்க. சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸு, மூணு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது.
சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஹைட்டு, மூன்றரை இன்ச்சு ஹைட்டுக்கு ஆறு இன்ச்சுக்கு
நாலு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. ஆறுக்கு மூணு அளவு சைஸு. ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க.
நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. இந்த பீஸ் வந்து ரேட்டு அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு மங்கள இருக்கக்கூடிய பாத்திரம் தான்.
அடுத்து மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு இது தான்.
இது வந்து சின்ன சைஸு, இதுலேயே இதுலேயே பெரிய சைஸு.
ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ மறுபடியும் கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து ஒரு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது.
இது சின்ன சைஸு, நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது.
அதுலேயே அது வந்து உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது.
அதுலேயே பெரிய சைஸு ஆயிரத்தி நானூறுரூவா பெரிய சைஸுங்க. இது வந்து சின்ன சைஸ் வந்து தொள்ளாயிரரூபா.
ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் கொஞ்சமாக எதுவும் ஊற்றி வச்சுக்கிறதுக்கோ இல்லை பால் மாதிரி தயிர் மாதிரி உரம் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ரெண்டும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
இது வந்து மாவு மாதிரி ஊற்றி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன்.
இதில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது, பரவாயில்லைன்னு தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஏன்னா அவ்வளோ இதில் ஒரு இடத்துல மட்டும் சின்ன சிப்பு இருக்குது, பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
மூடி இருக்கு, ஏன்னா இந்த மாதிரி செட்டெல்லாம் கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா, அதனால இதுவும் நல்ல கண்டிஷன்.
எதனாலனா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு செட்டாக பொருள் கிடைக்கிறது இல்லை இன்றைக்கி. அதனால் சரி அந்த மாதிரி அவ்வளோ பார்க்க அழகாக இருக்குங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கிறது தான்.
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இந்த ரேட்டுங்க. சின்னது வந்து இந்த ரேட்டுன்னு விலை கொடுக்குறாங்க. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ங்க அந்த ரெண்டு பீஸும்.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ஒரு தூக்கு தான். தூக்கெல்லாம் ரெண்டு சைடும் கைப்பிடி வச்சு இருக்கக்கூடியது.
அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காது வச்ச தூக்கு தான்.
இதுவும் செம சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க.
போனது ரெண்டு ஒரு டூ டூ த்ரீ வீடியோஸ்க்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம்.
அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸு, நல்லா ஒரு அடி இருக்கக்கூடிய வாக்கலாம்.
அது மாதிரி கே விருப்பப்பட்டு கேட்டு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால தேடி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி ஆறாம் பதினோரு பதினொன்று
இது வந்து நல்ல பதினோரு இன்ச்சுக்கு பதினோரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதுவும் வந்து உங்களுக்கு அப்படியே சீருக்கு வைக்கலாம், இல்லை ஒரு பலகாரம் எடுத்துக்க பலகா தீபாவளி பலகாரத்துக்கு தீபாவளிக்கு சீருக்கு வைக்கலாம், அந்த மாதிரி உள்ளதான்.
நல்லா கைப்பிடி வச்சு நல்லா திறக்க விடாமல்
இது வந்து மெழுகு தான், மேலாக இருக்கிறது மூடியில் இருக்கிறது மெழுகு.
இது வந்து உங்களுக்கு ஒரு மெழுகு தான். அடுப்பில் வச்சோம்னா போயிடும்.
அடுப்பில் காமிச்சோம்னா உருகிடும், அப்புறம் வாஷ் பண்ணோம்னா நார்மல் ஆகிடும்.
அந்த பஸ்மம் கொஞ்சம் வாக்கில் இருக்கிறதுனால அப்படியே போட்டு வந்திருக்கேன்.
எதுக்காக இதை அப்படி வச்சுருக்காங்கன்னா அது வந்து உங்களுக்கு அந்த புதுசு அப்படின்னு தெரியறதுக்காக அப்படியே வச்சுருக்காங்க.
வாங்கிட்டு வந்து அப்படியே வந்திருக்கேன். நல்ல கண்டிஷனோட இருக்கக்கூடியது தான்.
இதுவும் நல்ல பெரிய சைஸு.
இது வந்து உள்ளே வந்து உங்களுக்கு இதுவும் ஈயம் வந்து அருமையாக இருக்குது.
ஆறாயிரத்தி நானூறுரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்.
போன தடவை நம்ம போட்டிருந்த அதே மூடி ஒன்று போட்டிருந்தோம். அதை பார்த்து அதனால இது போட்டுக்க பழைய வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு ச தூக் புடி வச்ச தூக்கு தான்.
மூடியும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு மூடி தான்.
நமக்கு பொருள் கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம்.
இந்த பீஸ் வந்து இந்த ரேட்டுக்கு விலை கொடுக்குறாங்க.
எல்லாமே எல்லாருக்குமே திரும்ப திரும்ப நம்ம கண்டிப்பாக சர்ச் பண்ணி வாங்கி கொடுப்போம்.
இந்த இது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். யாருக்குமே கேட்டுருக்காங்க.
ஒரு தடவை இல்லைன்னா இன்னொரு தடவை கண்டிப்பாக கிடைக்கும்.
இன்னைக்கு பார்க்குற வீடியோ அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.
இந்த லைன் இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில்.
Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.